திரு ஜவஹர் அலி, உங்களிடம் வந்து தொடங்குகிறேன். முதலமைச்சர் ஒரு அழைப்பை கொடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய தேவைக்காக திமுக அதிமுக இரட்டை குழல் துப்பாக்கியாக இருக்குமா?
நிச்சயமா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிடத்தினுடைய குரலாக என்றைக்கும் ஒலிக்கக்கூடிய கட்சி. அது உண்மையான திராவிட குரல். ஆனால் நாங்கள் பெற்றுக் கொடுத்த நீதியை எல்லாம் விட்டு கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு நிதியை பெற்று தாருங்கள் என்று சொல்வதுதான் வேடிக்கையாக இருக்கிறது. நாங்கள் பல நீதியை பெற்றுக் கொடுத்தோம். முல்லை பெரியாறு அணையை வந்து பெற்றுக் கொடுத்தோம். காவிரி உரிமையை மீட்டு கொடுத்ததெல்லாம் நாங்கள். ஆனால் இவர்களுக்கு நிதியை பெற்றுத்தாருங்கள் எங்க கிட்ட கேட்கறது. இப்போ நான்
இல்லை, பெற்றுத்தாருங்கன்னு சொல்லலை, நீ வாங்க ரெண்டு பேரும் எங்களோட சேர்ந்து குரல் கொடுங்க அப்படிங்கிறாங்க.
நீங்கள் குரல் கொடுப்பதற்காக நீங்கள் வந்து கார் ரேஸுக்காக போய் மத்திய அரசாங்கத்திட்ட போய் அனுமதி வாங்கிட்டு வந்தீங்களா? அப்போ எங்களை கூப்பிட்டீங்களா? கடலில் பேனா சிலையை வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு போய் அனுமதி வாங்க போனீங்களா? அப்போ எங்களை கூப்பிட்டீங்களா? அதே மாதிரி செஸ் விளையாட்டு போட்டி நடத்துகிறேன்னு சொல்லி போய் அனுமதி வாங்கினீங்களே, எங்களை கூப்பிட்டீங்களா? கேலோ விளையாட்டு போட்டி நடத்த போகிறேன்னு சொல்லிட்டு அனுமதி வாங்கினீங்களே, எங்களை கூப்பிட்டீங்களா? அதுக்கெல்லாம் கூப்பிடலை. நிதியை பெற்றுத்தாருங்கன்னு கேட்கல. அது நியாயமான விஷயமாக கூட ஒரு பார்வையில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் என்ன ஆக்கப்பூர்வமாக செஞ்சிருக்கீங்கிற கேள்வி மக்கள் கேட்பாங்களா இல்லையா? இந்த 3 வருஷத்துல இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருந்த நீங்கள் இந்த மக்களுக்கான என்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்கீங்க? ஏற்கனவே அனைத்து இந்திய அதிமுக விட்டு போன கடன்கள் என்பது 4.5 லட்சம் கோடி. அந்த 4.5 லட்சம் கோடி இன்னைக்கு 3 லட்சம் கோடி கடன் அதிகமாக வாங்கியிருக்கீங்க. என்ன திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்கன்னு ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நீங்கள் வந்து
ஒரு கவனத்திற்கு, கடந்த அதிமுகவுடைய ஆட்சி காலத்தில் பன்வாரிலால் அவர்கள் தமிழ்நாடுடைய ஆளுநராக இருந்த பொழுது மாவட்டங்களில் ஆய்வுகள்லாம் மேற்கொண்டார். அப்போ எதிர்க்கட்சியாக இருந்த திமுக அதற்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுத்தது.
சார்,
இன்றைக்கு ஆளுநர் அரசு மீதான மோதல் போக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிற பொழுது
அதாவது திமுக எந்த விஷயத்திலும் அதுல அரசியல் லாபம் பார்க்கணும். அதுக்கு தான் வந்து அன்றைக்கு நிலை எடுத்தார்கள் தானே.
மாநில உரிமை, மாநில சுயாட்சி அதெல்லாம் இல்லையா?
மாநில உரிமையும் மண்ணாங்கட்டியும் திமுக என்னைக்குமே இல்லை.
அதில்
மாநில உரிமைகள்லாம் நிறைய விட்டு கொடுத்தவர்கள், தமிழர்கள் கொல்லப்பட்ட போதெல்லாம் வேடிக்கை பார்த்தவர்கள். நான் கேட்கிறேன், எம்பிக்களை எதுக்கு தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு சொல்லுங்க. பாராளுமன்றத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களை எதுக்கு அங்க போறாங்க, எதுக்கு தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
முடிச்சுட்டு வர்றேன்.
தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை மீட்க வேண்டும், தமிழ்நாட்டின் உரிமைகளை பெற வேண்டும். அது எப்படியா சாதுரியமாக சாணக்கியத்தனமாக எப்படியெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள், அதை பெற்று வருவதுதான் அவர்களுடைய கடமை. அப்படிதான் கடந்த காலங்களில் காவிரியில பிரச்சனை ஏற்பட்ட போது அந்த ஆணையத்தை அமைப்பதற்காக 26 நாள் பாராளுமன்றத்தை எவ்வளவோ பிரச்சனைகளுக்கிடையே முடக்கணும். உரிமைக்காக முடக்கணுமா இல்லையா? உரிமையை பெற்றுக் கொடுத்தோமா இல்லையா? நீங்க சாதுரியமாக சாணக்கியத்தனத்தோட பாராளுமன்றத்தை இந்த விஷயத்துக்காக நீங்க முடக்கி நீங்க நிதியை பெற்று வந்திருக்கணுமா இல்லையா? பல முறை நீங்க வந்து பிரதமரை ஒரு குழுவா போய் சந்திச்சுக்கலாம், பல்வேறு வழிகள் இருக்குது. ஆனால் குறை சொல்வது மட்டுமே இங்கே உங்களுக்கு நோக்கமாக இருக்கு. அங்க போனா கும்பிடு போடுறீங்க.
இங்க குறை சொல்றீங்க, அங்க போனோன்னு கும்பிடு போடுறீங்க. ஆனால் இங்க வீரவசனம் பேசுறீங்க, டெல்லிக்கு போனா அட்டக்கத்தி மாதிரி ஆயிடுறீங்க. இது வந்து கடந்த பல்வேறு விஷயங்கள் நான் ஏன்னு கேட்டாலும் சொல்றேன். சரி,
ஏற்கனவே கூட நம்ம விவாதித்திருக்கோம். ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், உதய மின் திட்டமாக இருக்கட்டும், நீட்ல எல்லாம் வந்து அதிமுக விட்டு கொடுத்துருந்தான குற்றச்சாட்டை தொடர்ந்து சொல்றாங்க.
சார், அவங்க திமுக அப்படி தான் சொல்லுவாங்க, நீட்டை கொண்டு வந்தவர்கள் நீட்டை விட்டு கொடுத்தாங்கன்னு சொல்றது வேடிக்கையா இருக்கு. மக்கள்லாம் நம்ப மாட்டாங்க. மக்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கு சார். 2010 21ஆம் தேதி 12வது மாதம் அன்றைக்கு நீட்டை தமிழ்நாடகத்தைச் சேர்ந்த திமுகவினுடைய அமைச்சர் காந்திராஜன் தான் பாராளுமன்றத்தில் அந்த இதே தாக்கல் செய்கிறார். அதற்கு பிறகு அதை எதிர்த்து போராடி உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனது அண்ணா திமுக. அதற்கு பிறகு உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கு.
அதை நிறைய முறை மறுத்திருக்காங்க.
நான் கேட்கிறேன், இந்த மாநில ஒன்று ஒரு கேட்கிறேன், 38 எம்பிக்கள் உங்களால சொல்லிடுங்க, எங்களால முடியல, நாங்க அதுக்கு தகுதி இல்லாதவர்கள், கேட்க கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்க போட்டியிடாதீங்க. ஏன்னா நீங்க எம்பிக்கள் வெற்றி பெற்றால் அங்க பாராளுமன்றத்துக்கு போய் தமிழ்நாட்டினுடைய குரலை ஒலிக்கிறது மட்டும் பிரச்சனை இல்லை, அதை சாதுரியமாக அங்கு தமிழ்நாட்டுக்கு தேவையான விஷயங்களை பெற்று வரணும். இதை கடந்த காலங்களில் அதிமுக சார், நீங்க 11 மருத்துவக் கல்லூரிகள்,
இது இன்னொன்றே ஒன்று குறிப்பிடுறேன், நீங்கள் நிரந்தர இது இன்னொன்றே உங்களுக்கு குறிப்பிடுறேன், நீங்கள் நிரந்தர பொதுச்செயலாளர் என்று சொல்லிக் கொண்டிருந்த மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களோட டெல்லியில தமிழ்நாட்டிற்கான நிதி வளர்ச்சி கூட்டத்தில் வந்து வெளிநடப்பு செய்தாங்க, பேசக்கூட விட மாட்டாங்கிறாங்க.
நீங்க
அப்படியெல்லாம் முழங்கி விட்டு வந்திருக்கிறார்கள். நீங்கள் பொதுக்குழுக்கள் கூட தீர்மானம் நிறைவேற்றீங்க, மத்தியில் எந்த ஆட்சி வந்தாலும் கேட்கிற நிதியை கொடுக்குவதில்லை. இப்போ கூட 37,000 கோடி கேட்டிருக்காங்க, கொடுக்கல.
அதுல மாற்று கருத்தே இல்லை. பிஜேபி கட்சி ஆட்சியில் கூடிய அரசாங்கமும் சொல்லுவாங்க, அவங்க சொல்றதுக்கு பயப்படுவாங்க. ஆனால் மத்தியிலே திமுக காங்கிரஸ் இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அவர்கள் வந்து மாநிலத்துக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு பல துரோகங்களை செய்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ரெண்டு கட்சிகளும் செய்தவர்கள் தான் இவர்கள் தான். யாரு வந்து உத்தமர்களும் யாரும் நல்லவர்களும் இல்லை. ஒருத்தர் வந்து மத ரீதியில் மக்களை கொடுமைப்படுத்துறார், இன்னொருத்தர் மக்களை வேற வழி இன ரீதியாக கொடுமைப்படுத்தின வரலாறுகள் உண்டு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அதனால சொல்றேன், நான் கேட்கிறேன் சார், நீங்க இந்த ஆட்சி எதுக்காக கொண்டு வந்தாங்க? மக்கள் ஓட்டு போட்டு மாபெரும் வெற்றியை கொடுத்தாங்களே, இந்த மாநில அரசாங்கம் இந்த மக்களுக்காக இது வந்து கூட்டாட்சி தத்துவத்தின்படி இயங்கக்கூடிய அந்த அரசாங்கமா இருக்கனால அந்த அடிப்படையில் தான் நீங்களும் தேர்ந்தெடுக்கப்படுகிறீங்க. நீங்கள் மத்திய அரசாங்கம் எங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்றதுங்கிறது ஒரு புறம், ஆனால் கொடுக்க வேண்டியதை எப்படி கொட்டி பெறணும் என்கிறதும் ஒன்றும் இருக்கிறது, சாணக்கியத்தோட அணுகி கேட்கறதுங்கிறது ஒன்று இருக்கு.
சரி, இன்றைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திக்கிற பொழுது எதிர்க்கட்சியும் ஆளும் கட்சியும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களைப் போல என்று குறிப்பிட்டிருக்கார்.
இதுல நீங்க என்ன சாதிச்சிருக்கீங்க?
ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சியாக தமிழ்நாட்டுக்கான நிதியை பெறுவதற்கு நீங்கள் என்ன குரல் கொடுத்திருக்கிறீர்கள்?
நான் இப்பைக்கும் சொல்றேன், மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய துரோகங்களை செய்கிறது என்பதை எங்களுடைய பொதுச் செயலாளர் தெளிவாக சொல்லிவிட்டார். நான் எங்க பொதுச் செயலாளர் கேட்டார், நான் சொல்றேன், மாநிலத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய வருவாய்கள் என்பது இன்றைக்கு சொத்து வரி, சுகாதார வரி, அந்த வரி, இந்த வரி, பால் வரி, மின்சார கட்டணம் எல்லாத்தையும் உயர்த்திட்டீங்க.
இன்றைக்கு வருவாயையும் அதிகரிச்சிட்டீங்க, அப்பயும் 3 லட்சம் கோடி கடன் ஆக்கியிருக்கீங்க. இதுக்காக பல குழுக்கள் போட்டீங்களா? அந்த பொருளாதார குழுக்கள் எல்லாம் உங்களுக்கு என்ன ஆய்வறிக்கையை கொடுத்து பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கும் இருக்க பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இதுக்கு என்னன்னு எங்க சட்டமன்றத்தில் எங்களுடைய பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் கேள்வி கேட்கும் போது ஏன் முதலமைச்சர் அதற்கான பதில் விளக்கம் கொடுக்கல? இது ஒண்ணு நான் சொல்றேன் சார்.
தொடர்ந்து பேசுவோம். சரி, இல்லை இல்லை, முதல் கட்ட பார்வை எடுத்துக்கோ, நேரம் இல்லை.
நீங்க ஒரு நிமிஷம் முடிச்சோம், ஒரே ஒரு நிமிஷம்.
அடுத்து நம்ம அடுத்து பேசலாம். சரி, சுருக்கமாக.
2006 வரைக்கும் அதிமுக ஆட்சிகள் தான் வெறும் 45,000 கோடி ரூபாய் கடனாக இருந்தது. 2011 திமுக ஆட்சிக்கு வரும்போது 1,15,000 கோடி தமிழ்நாட்டுக்குனுடைய கடனை வச்சுட்டு போனாங்க. அதற்கு பிறகு 10 வருடம் நாங்கள் சிறப்பான ஆட்சியை கொடுத்து குடிபமாரத்தை மட்டுமிருந்து பல்வேறு திட்டங்கள், 106 கலை கல்லூரிகள், 7 சட்ட கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், 11 மருத்துவ கல்லூரிகள், எவ்வளவோ திட்டம், குடிமராமத்து திட்டங்களை எல்லாம் கொடுத்து நாங்கள் வாங்கிய கடன் மொத்தம் 3.5 லட்சம் கோடி ரூபாய்.
கடனே வாங்கலை 10 வருஷத்தில்.
அப்படி பார்த்தால் வருஷத்துக்கு 35,000 கோடி ரூபாய். ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் கூட ஆகல, இது வரைக்கும் 3 லட்சம் கோடியை நெருங்கி விட்டார்கள் கடன் பெற. அப்போ இந்த கடன் தொகையெல்லாம் நீங்க வாங்கியிருக்கீங்களா? இதை எதற்காக செலவழிச்சீங்கன்னு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க.
சரி, தொடர்ந்து பேசலாம்.